Taste Daily. Taste the Daily.
வணக்கம். நம்ம துர்கா அம்மாவோட தம்பி டாக்டர் ராஜமூர்த்தி அவர்கள் சுகாதாரத்துறையில டிஎம்எஸ் இயக்குனரா நியமிக்கப்பட்ட உடனே உடனே சங்கிங்கெல்லாம் எங்க பாருங்க முதலமைச்சர் அவருடைய மச்சான வந்து இப்படி நியமிக்கிறாரு, குடும்ப ஆட்சி இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. சங்கிகளா, அவர் முப்பது வருஷமா அந்த துறையில சுகாதாரத்துறையில பணியாற்றியவர். Assistant surgeon, assistant senior surgeon, civil surgeon, chief civil surgeon, joint director, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு டைரக்டரா எது சீனியாரிட்டி பேசிஸ்ல முப்பது வருஷம் வேலை செஞ்சு அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். ஒண்ணு அப்படியே முதலமைச்சர் ஆன உடனே அவரை யாரும் அப்படி நியமிக்கல, சரியா? ஆனா இந்த ஓம் பிர்லா இருக்காருல, இப்ப சபாநாயகரா இன்று தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு, அவருடைய பொண்ணு வந்து எப்படி ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணாங்க, நிர்மலா சீதாராமனோட மருமகன் பிரத்திக் தோஷி எப்படி வந்து திடீர்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல ஜாயிண்ட் செக்ரட்டரி ஆனாரு அப்படிங்கிற வரலாறுலாம் உங்களுக்கு தெரியுமா? கொஞ்சம் கேட்டுக்குங்க. அதாவது ஓம் பிர்லா அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முதல் முறையா சபாநாயகரா தேர்ந்தெடுக்கப்படுறாருங்க. அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு யூபிஎஸ்சி நடத்துற ஐஏஎஸ் எக்ஸாம ஓம் பிர்லா பொண்ணு அஞ்சலி பிர்லா வந்து எழுதுறாங்க. அந்த வருஷம் அந்த வருஷத்துக்கான ரிசல்ட் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதுல வெளியாகுது. அந்த ரிசல்ட்ல வந்து இந்த அம்மா வந்து அஞ்சலி பிர்லா வந்து பாஸ் பண்ணலைங்க. ம் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாசம் ஆகுது. திரும்ப ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யூபிஎஸ்சி வந்து ஒரு அடிஷ்னலா ஒரு லிஸ்ட் விடுது, எது ரிசர்வ் லிஸ்ட் அப்படின்னு. அந்த ரிசர்வ் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா அஞ்சலி பிர்லா வந்து ஐஏஎஸ் எக்ஸாம்ல பாஸ்ன்ற அந்த லிஸ்ட்ல வர்றாங்க. எப்படிங்க வர்றாங்க? அப்பா பிஜேபியில இருக்கிறாரு, ஸ்பீக்கரா இருக்கிறாரு. எப்படி வந்தாங்க தெரியுமா? இந்த யூபிஎஸ்சிக்கு சேர்மனா இப்ப இருக்கிறாரு பாருங்க, நல்லா பாத்துக்குங்க, மனோஜ் சோனி. நம்மள மாதிரி இங்க இப்படி கிடையாது. இவங்க எல்லாம் எப்படி தெரியுமா, மோடிக்கு ஒரு இருபது வருஷமா ஸ்பீச் ரைட்டர். எது மோடி பேசுறாரு பாருங்க, அதெல்லாம் எழுதி கொடுக்கிறவர் இவர் தாங்க. அப்படி வந்து இவர் மோடி கூட கூடவே இருந்து வந்தவர் இவர். ஆனா ஆக்சுவலா டுவெல்த் ஃபெயிலு, அது வேற விஷயம். அதுக்கப்புறம் மோடி வந்து கோத்ரா கலவரத்துல ரொம்ப நேர்மையும் நியாயமுமா செயல்பட்டாருன்னு சொல்லி ஒரு புத்தகம்லாம் எழுதினவர். இப்படி இருந்த ஒரு மனுஷனை ரெண்டாயிரத்தி பதினேழுல யூபிஎஸ்சில மெம்பர் ஆக்கி இன்னைக்கு அந்த யூபிஎஸ்சியோட சேர்மனா ஆக்கி இருக்கிறார் இந்த மனோஜ் சோனி. பாத்துக்குங்க, எச் ராஜாவை விட நேர்மையா நியாயமானவர். இப்படியாப்பட்ட ஆளு கீழே தான் இன்னைக்கு யூபிஎஸ்சி எக்ஸாம் நடத்துது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்தியா பூரா இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அந்த பரீட்சை எழுதுறாங்கல்ல, இன்னைக்கு நீட்டு நெட்டுன்னு எல்லாத்துலயும் எவ்வளவு முறைகேடு நடக்குது. அப்ப இவர் இருக்கிற நடத்துற ஒரு துறை எப்படி இருக்கும்னு பாத்துக்குங்க. ஆர் எஸ் எஸ் சார்பு இல்லாதவன் எப்படி வந்து இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் கிளியர் பண்ண முடியும்னு பாத்துக்கங்க. ஏன்னா அண்ணாமலை வந்து அந்த இன்டர்வியூ மார்க்ல வாங்கி வந்த விஷயம் நம்ம ஏற்கனவே வரலாறு பார்த்திருக்கிறோம். அப்ப நீங்கெல்லாம் வந்து நியாயத்தை நேர்மையை பத்தி பேசலாமா? முப்பது வருஷம் பணியாற்றிய ஒருத்தர் வந்து ஒரு துறையில போடுறாருங்க உடனே பேசுறீங்களே. நிர்மலா சீதாராமனோட புள்ள இருக்காருல்ல, மருமகன் பிரதீக் தோஷி, அவர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூன் திடீர்னு வந்து அவர் நரேந்திர மோடியோட பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல ஜாயிண்ட் செக்ரட்டரியா நியமிக்கிறார். எங்கெங்க இருந்தார் அது வரைக்கும்? ஐஏஎஸ் படிச்சாரா, பாஸ் பண்ணாரா, செக்ரட்டரி அண்டர் டெபுட்டி செக்ரட்டரியா இருந்தாரா, ஜாயிண்ட் செக்ரட்டரியா இருந்தாரா, அடிஷனல் செக்ரட்டரி, எதுவுமே இல்ல. நிர்மலா சீதாராமன் மருமகன், அதனால அப்படியே பிளைட்டை டைரக்டா பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இறக்கி அங்க அப்படியே வேலைக்கு சேர்ந்துட்டாருங்க. இப்படி ஒரு வரலாறை வச்சுட்டு நீங்க எல்லாம் வந்து முப்பது வருஷம் உழைச்சு தன்னுடைய முயற்சியால வந்த ராஜமூர்த்தி சார் பத்தி பேசலாமா? வாய மூடிக்குங்க சங்கிகளா. நன்றி.
Taste Daily. Taste the Daily.